அடுத்ததாக தமுமுகவினுடைய மாநில செயலாளர் எம்.தமிமுன் அன்சாரி அவர்கள்.
மண்டிய இருள்களிக்கும் மக்களின் எழுச்சி, மாற்று அரசியலுக்கான மாபெரும் புரட்சி என்ற முழக்கத்தோடு கூடியிருக்கும் சகோதர சகோதரிகளே, உலகமெங்கும் இந்த நிகழ்ச்சியை இணையதளத்தின் வாயிலாக கண்டுகொண்டிருக்கும் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. வரலாறு மீண்டும் திரும்புகிறது. வஞ்சிக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இங்கே கூடியிருக்கின்றோம். நாம் இங்கே கூடியிருப்பது களைவதற்காக அல்ல, இன்ஷா அல்லாஹ் நாளை அணிதிரள்வதற்காக என்பதை நாம் இங்கே நிரூபித்திருக்கின்றோம். இன்று tambaram த்தில் கொடியேற்றிருக்கிறோம். விரைவிலே நாடாளுமன்றத்திலே நமது கொடி பறக்கும். இன்று செங்கோட்டை வடிவ மேடையிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே நமது உறுப்பினர்கள் அமர்வார்கள். மாவோ சீனாவிலே நெடும்பயணத்தை நடத்தினான். சீனாவுடைய வரலாறு மாறியது. சேகுவாரா கியூபாவிலே புரட்சி படை நடத்தினார். கியூபாவின் வரலாறு மாறியது. நெல்சன் மாண்டேலா குமுறி எழுந்தான். தென்னாப்பிரிக்காவின் வரலாறு மாறியது. இரண்டாம் சுல்தான் சலாவுதீன் அய்யூபி பொங்கி எழுந்தான். பாலஸ்தீனத்தின் வரலாறு மாறியது. இதோ மனிதநேய மக்கள் கட்சி புறப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இந்தியாவின் சரித்திரம் மாறப்போகிறது. வரலாற்றை அதன் திசையில் அல்ல, எங்களுடைய திசையிலே இன்ஷா அல்லாஹ் அழைத்து போக போகிறோம். இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் என அரசியலை பிரித்தவர்களின் ரதமும் இனி ஓடாது, ரத்தமும் இனி ஓடாது. இந்துக்களையும் முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் அரவணைத்து மனிதநேய அரசியலை இன்ஷா அல்லாஹ் அந்த மனிதநேய மக்கள் கட்சி கட்டி எழுப்ப போகிறது. நாங்கள் தடமாறவில்லை, புதிய தடங்களை பதிக்கிறோம். நாங்கள் வேட்டையை நிறுத்தவில்லை, புதிய காட்டை நோக்கி பயணிக்கிறோம். நாங்கள் கொள்கையை இழக்கவில்லை, பாதைகளை மாற்றவில்லை, குதிரைகளை மாற்றுகிறோம். இந்த கூட்டம் ஒன்றை தெளிவாக பிரகடனம் செய்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் இங்கே திரண்டிருக்கிறார்கள். கூட்டத்தின் ஒரு பகுதி இங்கே இருக்கிறது, இன்னொரு பகுதி வெளியே நின்று கொண்டிருக்கின்றது. சாலைகள் திணறிக் கொண்டிருக்கின்றன, ஸ்தம்பித்து போயிருக்கிறது சென்னை மாநகரத்தின் பெரும்பகுதி என்பதை யாரும் மறுக்க முடியாது. சிலர் கட்சிகளை தொடங்குவார்கள், கவர்ச்சிகரமான முழக்கங்களை எழுப்புவார்கள். அந்த கட்சிகளுடைய நிலை எப்படி இருக்கும்? அவர்கள் வடக்கே இருப்பார்கள், தெற்கே இருக்க மாட்டார்கள், கிழக்கே இருப்பார்கள், மேற்கே இருக்க மாட்டார்கள். ஆனால் தொடங்கும் போது இந்த மனிதநேய மக்கள் கட்சி முப்பது மாவட்டங்களை சேர்ந்த மக்களை கொண்டு கம்பீரமாக கட்டி எழுப்பியிருக்கிறது. ஒன்றை தெளிவாக சொல்கிறோம், சும்மா சொல்லவில்லை, சுட்டி சொல்கிறேன். தமிழ்நாட்டின் ஐந்தாவது மிகப்பெரிய கட்சியாக இந்த மனிதநேய மக்கள் கட்சி தொடக்கத்திலேயே உருவாகியிருக்கிறது. இனி எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள், நாம் யாரோடு போவோம் என்பதை விட நம்மோடு யார் வருவார்கள் என்பதை தான் தமிழ்நாட்டுடைய வரலாறு கூறப்போகிறது என்று சொன்னார்கள். உண்மைதான். இனி கோபாலபுரமும் போயஸ் தோட்டமும் இன்ஷா அல்லாஹ் ஏழு வடமரக்காயர் தெருவை நோக்கித்தான் வர முடியும். இந்த வரலாற்றை எவராலும் நிராகரித்து விட முடியாது. வஞ்சிக்கப்பட்டவர்கள் கம்பீரமாய் பொங்கி எழுந்திருக்கின்றோம். இனி எவரும் நம்மை குதிரை சவாரி செய்து விட முடியாது.
ஒரு தொகுதி அரசியலை முறியடித்து விட்டோம் என்று சொன்னார்கள். ஆம், முறியடிக்கப்பட்டு முஸ்லிம்களுக்கு நாடாளுமன்ற தொகுதிகள் என்று சொன்னால் ஒரு தொகுதிகள் தான் என்ற அந்த நாசகார சிந்தனைகள் முறியடிக்கப்பட்டு மூன்று மணி நேரம் ஆகிவிட்டது. நாங்கள் தெளிவாக பிரகடனம் செய்கிறோம், நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. மத்திய சென்னை, ராமநாதபுரம், வேலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நெல்லை என ஆறு தொகுதிகளை குறிவைப்போம். இது எங்களுடைய சமுதாயத்தின் தன்மான பிரச்சனை. நாங்கள் மட்டுமல்ல, எங்களோடு எங்கள் நெஞ்சிற்கிடையே இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்று சேர தயாராகிவிட்டார்கள். தமிழ்நாட்டுடைய வரலாறு புதிதாக புறப்படுகிறது. ஒன்று தெரியுமா? இந்தியாவுடைய அரசியலுக்கு தமிழ்நாடு தான் பல நேரத்தில் வழிகாட்டி இருக்கிறது. அது சமூக நீதியாக இருந்தாலும் சரி, சமய சார்பின்மையாக இருந்தாலும் சரி, சகோதரத்துவமாக இருந்தாலும் சரி, இந்த மனிதநேய மக்கள் கட்சி இந்திய அரசியலிலே ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் முஸ்லிம்கள் இதே போல் இன்ஷா அல்லாஹ் பொங்கி எழுந்து அரசியல் ரீதியாக அணிதிரளப் போகிறார்கள். அந்த அணிதிரட்டலை ஒவ்வொரு மாநிலமாக, அது அஸ்ஸாம், மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா என எல்லா மாநிலங்களிலிருந்தும் பிராந்திய வாரியாக பொங்கி எழக்கூடிய கட்சிகளை உள்ளடக்கி இன்ஷா அல்லாஹ் இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு புதிய நம்பிக்கை கூட்டணி உருவாக போகிறது. அதை தடுக்கும் சக்தி, தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன், அதை தடுக்கும் சக்தி எந்த உளவுத்துறைக்கும் இல்லை என்பதை பிரகடனம் செய்கின்றோம். அன்பு சகோதரர்களே, இந்த மனிதநேய மக்கள் கட்சி களம் கண்டிருக்கிறது. பதிமூன்று ஆண்டுகால பயிற்சிக்கு பின்னாலே தன்னுடைய பதினான்காம் ஆண்டிலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் கருவறையில் இருந்து இந்த கட்சி உருவாகிறது. இந்த கட்சியின் சாதனையை பற்றி அண்ணன் வீரபாண்டியன் அவர்கள் சொன்னார்கள். இடஒதுக்கீட்டுக்காக இது இயக்கம் நடத்திய போராட்டங்கள், அதை பெறுவதற்காக நடத்திய யுக்திகளை பற்றி எல்லாம் எல்லோரும் சொன்னார்கள். ஒன்று தெரியுமா? இடஒதுக்கீடு சும்மா கிடைக்கவில்லை. தமுமுக நடத்திய தொடர் யுத்தத்தினால் தான் இடஒதுக்கீடு கிடைத்தது என்பதை எல்லோருக்கும் சொல்லிக் கொள்கிறேன். யார் யாரோ அதற்கு உரிமை கேட்டு வந்தார்கள். உரிமை கேட்பதிலே உங்கள் பழக்கம் வரலாறு நிச்சயமாக புரிந்து வைத்திருக்கிறது. அதனால் தான் அழைத்தோம் இந்த சமுதாய மக்களை. சமுதாயமே இடஒதுக்கீடு பெற்று தந்த பேரியக்கம் அழைக்கிறது, சமுதாயமே தாய் கழகம் அழைக்கிறது. திரண்டு வா என்று சொன்னோம், திரண்டு வந்தார்கள். தமிழ்நாட்டுடைய அரசியல் இன்று உலுக்கி எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மூணரை சதவீத இடஒதுக்கீட்டை கலைஞர் அவர்கள் தந்தார்கள், வரவேற்றோம். மாநாட்டின் மூலமாக நன்றியை சொன்னோம். மூணரை சதவீத இடஒதுக்கீடு எங்களுக்கு பத்தாது, இன்ஷா அல்லாஹ் ஆறு சதவீத இடஒதுக்கீடை பெறுகின்ற வரை தமுமுக ஓயவே ஓயாது. அது மட்டுமா? எங்களுக்கு மட்டும் நாங்கள் கேட்கவில்லை. நம்மை போன்று நசுக்கப்பட்ட தலித் சமுதாய மக்கள் தொகையில ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அருந்ததியினர் மக்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு தேவை. அதற்காக இந்த மனிதநேய மக்கள் கட்சி போராட்டங்களை நடத்தும், தொடர்ந்து குரல் கொடுக்கும். இரண்டாயிரத்தி நாலு மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி தென்னிந்திய முஸ்லிம்களுடைய வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை தஞ்சை பேரணியின் மூலமாக முஸ்லிம்கள் நடத்தி காட்டினார்கள். அங்கே தமிழ்நாடு, புதுவை உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் காங்கிரஸ், திமுக, பாமக, மதிமுக, கம்யூனிஸ்டுகள் அடங்கிய கூட்டணியை தமுமுக ஆதரித்தது. சிந்தாமல் சிதறாமல் நமது வாக்குகள் அவர்களுக்கு கிடைத்தது. ஒரே ஒரு கோரிக்கையை வைத்தோம், மத்திய அரசு பதவிகளிலே முஸ்லிம்களுக்கு தனி இட ஒதுக்கீடு வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்தோம்.
காங்கிரஸ் அரசாங்கம் அதை செவிமடுக்கவில்லை. எல்லாருடைய உள்ளங்களும் கனன்று கொண்டிருக்கின்றன, எரிமலையா எரிந்து உழைக்கின்றன. நாங்கள் போட்ட நாற்பது தொகுதிகளிலே எங்களுடைய வாக்குகளை வைத்துதான் மத்தியிலே உங்களுடைய கூட்டணி அமைந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா அவர்களுடைய கமிஷன் நாடாளுமன்றத்திலே சிறுபான்மையினருக்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீட்டை தர வேண்டும், அதில் பத்து சதவீதம் முஸ்லிம்களுக்கு தர வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்து விட்டது. ஆனால் காங்கிரஸ் கட்சி அதை நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு வைக்காமல் ஏற்றுக்கொள்ளாமல் அந்த அறிக்கையை முடக்கி போட்டிருக்கிறது. கலைஞர் அவர்களே, சோனியா காந்தி அவர்களே, உங்களை நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் உங்களோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். தீர்மானங்களை போட்டு எவரும் எங்களை ஏமாற்றுவதை நாங்கள் ஒரு காலத்திலும் அனுமதிக்க மாட்டோம். எங்களுடைய இடஒதுக்கீடு, கொடுத்த இடஒதுக்கீடு கூட அது ஒழுங்காக கொடுக்கப்படுகிறதா என்பதற்காக ஒரு கண்காணிப்பு கமிட்டி போட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்த நிலையிலே நாடாளுமன்ற தேர்தல் வந்து கொண்டிருக்கின்றது. சோனியா காந்தியாக இருக்கட்டும், இந்தியாவுடைய முதுபெரும் தலைவராக இருக்கக்கூடிய கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், எல்லோரையும் நாம் மதிக்கிறோம். ஒரே ஒரு கோரிக்கையை வைக்கிறோம், நாங்கள் உங்களோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் பரிந்துரைத்த பத்து சதவிகித தனி இடஒதுக்கீட்டை மத்திய அரசு பதவிகளிலே எங்களுக்கு தருவதற்கான உத்தரவாத நடவடிக்கைகள் உடனடியாக தொடங்குங்கள். நாடாளுமன்றம் கூட போகிறது, நாடாளுமன்றம் கூட போகிறது. இறுதி வாய்ப்பு உங்களுக்கு தருகிறோம். இல்லை என்று சொன்னால் மத்திய அரசு பதவிகளிலே இடஒதுக்கீடு என்று நாங்கள் கேட்கக்கூடிய அந்த முடக்கத்தை நீங்கள் நிராகரித்தால் தெளிவாக மத்திய மாநில அரசுகளுடைய உளவுத்துறையை குறித்துக் கொள்ளுங்கள். இனி தமிழ்நாட்டின் வீதிகளை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது என்பதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி தமுமுக தமுமுகவாக இயங்கும், அதனுடைய அரசியல் பிரிவாக மனிதநேய மக்கள் கட்சி இன்ஷா அல்லாஹ் செயல்படும். தெளிவாக ஒன்றை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். நேற்றும் அதை சொன்னோம், இன்றும் சொல்கிறோம், இன்ஷா அல்லாஹ் நாளையும் சொல்கிறோம். எங்கள் கொள்கைகளை விலைக்கு வாங்கக்கூடிய ரூபாய் நோட்டுகள் இன்னும் அச்சடிக்கப்படவில்லை என்பதை பிரகடனம் செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.